ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சென்டருக்கும் ஸ்டேட்டுக்கும் இருக்கிற Administrative Relations பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம போன வீடியோவில் சென்டருக்கும் ஸ்டேட்டுக்கும் இருக்கிற லெஜிஸ்லேட்டிவ் ரிலேஷன்ஸ் பற்றி பார்த்துருந்தோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் அதையும் பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த வீடியோவில் சென்டருக்கும் ஸ்டேட்டுக்கும் இருக்கிற Administrative Relations இதை நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனில் எத்தனாவது பார்ட்டில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா லெஜிஸ்லேட்டிவ் ரிலேஷன்ஸும் சரி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிலேஷன்ஸும் சரி ரெண்டுமே பார்ட் லெவனில் தான் சொல்லியிருப்பாங்க. பட் ஆனால் நான் போன வீடியோவில் லெஜிஸ்லேட்டிவ் ரிலேஷன்ஸ் வந்து பார்ட் டுவெல்ல சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். பட் ஆனால் டிஸ்பிளே பண்ணும்போது பார்ட் லெவன் தான் நான் டிஸ்பிளே பண்ணியிருப்பேன். ஸோ இந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ் வந்து இனிமேல் நடக்காத மாதிரி நான் பார்த்துக்கிறேன். ஓகே, சென்டருக்கும் ஸ்டேட்டுக்கும் இருக்கிற Administrative Relations வந்து பார்ட் லெவனில் ஆர்டிகல் டூ ஃபிஃப்டி சிக்ஸ்லேருந்து டூ சிக்ஸ்டி த்ரீ வரைக்கும் சொல்லியிருப்பாங்க. இதில் ஆர்டிகல் டூ ஃபிஃப்டி சிக்ஸ்லேருந்து டூ சிக்ஸ்டி ஒன் வரைக்கும் ஜென்ரலாக சென்டருக்கும் ஸ்டேட்டுக்கும் இருக்கிற அட்மினிஸ்ட்ரேஷன் பற்றி சொல்லியிருப்பாங்க. டூ சிக்ஸ்டி டூவும் டூ சிக்ஸ்டி த்ரீயும் ரொம்பவே இம்பார்ட்டன்ட், எக்ஸாம்பிள் அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கிற ஒரு பார்ட்டு. ஓகே, என்னன்றதை ஒன் பை ஒன்னாக பார்த்துருவோம். First article two fifty six, இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா obligation of state and the centre, அதாவது சென்டருக்கும் ஸ்டேட்டுக்கும் இருக்கிற கடமைகள் பற்றி சொல்லியிருப்பாங்க. இப்போ பார்லிமெண்ட் வந்து ஹோல் இந்தியாவுக்கு ஒரு லா கொண்டு வராங்க அப்படின்னா அந்த லா வந்து எல்லா ஸ்டேட்லையும் அப்ளிகபிள் ஆயிருக்கான்றதை உறுதிப்படுத்திக்கிறது ஒவ்வொரு ஸ்டேட்டோட கடமை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி பார்லிமெண்ட் வந்து ஒரு லா கொண்டு வர்றாங்க அப்படின்னா அந்த லாவை சென்டருக்கு அப்ளை பண்ணும்போது ஸ்டேட் வந்து அதை தடுக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான கண்டிஷன்ஸை வந்து ஸ்டேட் வந்து மீறுறாங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் ஸ்டேட்ல வந்து பிரசிடென்ட்டோட ரூல் அப்ளிகபிள் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஆர்டிகல் டூ ஃபிஃப்டி செவன்ல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஒரு ஸ்டேட்ல ஒரு ஸ்டேட்டை வந்து கண்ட்ரோல் பண்ற அதிகாரம் வந்து சென்டருக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. என்ன மாதிரியான ரீசன்ஸ்ல எல்லாம் இப்படி நடக்கும் அப்படின்னா நேஷனல் இல்லைன்னா மிலிட்ரி இம்பார்ட்டன்ஸ்க்காக ரயில்வேஸ், கம்யூனிகேஷன் இது ரிலேட்டடாக கன்ஸ்ட்ரக்ஷனோ இல்லை மெயின்டெனன்ஸோ போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த ஸ்டேட்டை கண்ட்ரோல் பண்ற அதிகாரம் சென்டருக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஆர்டிகல் டூ ஃபிஃப்டி எயிட்ல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா சர்டன் கேசஸ், அதாவது சில சந்தர்ப்பங்கள்ல வந்து ஸ்டேட்டை வந்து வழி நடத்துகிற அதிகாரம் வந்து சென்டருக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த சுச்சுவேஷன்ஸ்ல வந்து அந்த ஸ்டேட்டை வந்து வழி நடத்தி அவங்களுக்குன்னு சில அதிகாரங்களை கொடுக்குற பொறுப்பு வந்து சென்டருக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஆர்டிகல் டூ ஃபிஃப்டி எயிட் ஏ இதுல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஒரு ஸ்டேட்டை ரூல் பண்ற அதிகாரம் சென்டருக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை வந்து ஸ்டேட்டே டைரக்டா சொல்லலாம். ஸோ அந்த அதிகாரம் வந்து ஸ்டேட்டுக்கு இருக்கு, அதாவது ஒரு ஸ்டேட்டை ரூல் பண்ண சொல்லி சென்டருக்கு சொல்றது, அந்த அதிகாரம் வந்து ஸ்டேட்டுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஆர்டிகல் டூ ஃபிஃப்டி நைனை வந்து செவன்த் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ்ல வந்து டெலீட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து ஆர்டிகல் டூ சிக்ஸ்டில என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இந்தியாவுக்கு வெளியில இருக்கிற யூனியன் டெரிட்டரிஸ்லாம் இருக்குல்ல, இதை கண்ட்ரோல் பண்ற அதிகாரம் வந்து சென்டருக்கு தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஆர்டிகல் டூ சிக்ஸ்டி ஒன்ல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா public acts, records, judicial proceedings, so இது ரிலேட்டடாக நடவடிக்கைகள் எடுக்கிற பொறுப்பு வந்து சென்டருக்கு தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து வர ரெண்டு ஆர்டிகலுமே ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஆர்டிகல் டூ சிக்ஸ்டி டூல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா நீர் தொடர்பான சர்ச்சைகள், அதாவது ரெண்டு ஸ்டேட்டுக்கும் நடுவில் ஒரு நதி நீர் போகுது அப்படின்னா அந்த நதி நீரை யார் யூஸ் பண்றது, யார் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்றது, இல்லைன்னா அதை யார் கண்ட்ரோல் பண்றது, ஸோ அது ரிலேட்டடாக வர தகராறு, புகார் இது எல்லாத்தையும் தீர்த்து வைக்கிறதுக்கு பார்லிமெண்ட்டுக்கு அதிகாரம் இருக்கு. ஸோ பார்லிமெண்ட் நினைச்சாங்கன்னா அதை வந்து ஒரு சட்டம் கொண்டு வந்து அந்த புகார் எல்லாத்தையுமே தீர்த்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க.
அடுத்து ஆர்டிகல் டூ சிக்ஸ்டி த்ரீல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா மாநிலங்களுக்கு இடையேயான ஒருங்கிணைப்பு. அதாவது ரெண்டு மாநிலங்களுக்கு இடையே ஏதாவது ஒரு பிரச்சனை போகுது, அதாவது ரெண்டு மாநிலங்கள் இல்லைன்னா ரெண்டுக்கும் மேற்பட்ட மாநிலங்களுக்கு நடுவில் ஏதாவது ஒரு பிரச்சனை போகுது, இல்லைன்னா சப்ஜெக்ட் லிஸ்ட், அதாவது சப்ஜெக்ட் ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்க சப்ஜெக்ட்லாம் இருக்க அது ரிலேட்டடாக ஏதாவது பிரச்சனை போகுது அப்படின்னா அந்த டைமிங்ல வந்து இன்டர் ஸ்டேட் கவுன்சில் சொல்லிட்டு ஒன்று ஃபார்ம் பண்ணுவாங்க. அதை ஃபார்ம் பண்ற அதிகாரம் வந்து ஜனாதிபதிக்கு மட்டும்தான் இருக்கு. ஸோ அவர் நினைச்சாருன்னா அந்த கவுன்சில் இன்டர் ஸ்டேட் கவுன்சிலை ஃபார்ம் பண்ணி அந்த ரெண்டு ஸ்டேட்டுக்கும் இல்லைன்னா அதுக்கு மேற்பட்ட ஸ்டேட்டுகளுக்கும் நடுவில் இருக்கிற பிரச்சனையை வந்து அவர் தீர்த்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த சென்டருக்கும் ஸ்டேட்டுக்கும் நடுவில் இருக்கிற அட்மினிஸ்ட்ரேஷன் ரிலேட்டடாக நிறைய பேர் நிறைய கமிட்டிஸ் வந்து ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அதில் இம்பார்ட்டன்ட் ரெண்டு கமிட்டிஸ் பற்றி வந்துட்டு நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து சர்காரியா கமிட்டி. இதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நைன்டீன் எயிட்டி த்ரீல ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஃபைனல் ரிப்போர்ட் வந்து நைன்டீன் எயிட்டி செவனில் சப்மிட் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து மூணே மூணு மெம்பர்ஸ் தான் இருப்பாங்க. ஹெட் யாருன்னா ஆர் எஸ் சர்காரியா, இவர் வந்து ரிட்டையர்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ். இவர் கீழே ரெண்டு மெம்பர்ஸ் யாருன்னா Sri V Sivaraman and doctor Sen. இந்த கமிட்டி வந்து இரநூத்தி நாற்பத்தேழு பரிந்துரைகளை வந்து முன் வச்சாங்க. அதில் நூற்றி எண்பதை மட்டும் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அதில் இம்பார்ட்டண்ட்டான ரெக்கமெண்டேஷன்ஸை பற்றி மட்டும் சிலது பார்த்துருவோம். இவங்க வந்து பெர்மனண்ட்டாக இன் இன்டர் ஸ்டேட் கவுன்சிலை கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதாவது இன்டர் ஸ்டேட் கவுன்சிலை வந்து பெர்மனன்ட் ஆக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து கடைசி முயற்சியாக மட்டும்தான் ஒரு ஸ்டேட்ல பிரசிடென்ட்டோட ரூல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. வேற வழியே இல்லை, கடைசி முயற்சியாக மட்டும்தான் பிரசிடென்ட்டோட ரூல் வந்து ஒரு ஸ்டேட்டுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஆல் இந்தியா சர்வீசஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ண சொல்லியிருப்பாங்க. ஆல் இந்தியா சர்வீசஸ்னா ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ்லாம் இருக்க இது எல்லாத்தையுமே ஸ்ட்ரென்தன் பண்ணி இதே மாதிரி நிறைய சர்வீசஸை வந்து கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து ரெசிடியரி பவர்ஸ். ரெசிடியரி பவர்ஸ்னா நம்ம சொன்ன union list, state list, concurrent list, இது எல்லா இதில் கொடுக்கப்படாத சில சப்ஜெக்ட் இருக்கும்ல, அது ரிலேட்டடாக சட்டம் இயற்ற அதிகாரம் வந்து பார்லிமெண்ட் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த லிஸ்ட்டில் கொடுக்கப்படாத சப்ஜெக்டே தான் நம்ம ரெசிடியரி பவர்ஸ்னு சொல்கிறோம். அந்த ரெசிடியரி பவர்ஸில் டேக்ஸ் ரிலேட்டடாக மட்டும்தான் பார்லிமெண்ட்டுக்கு அதிகாரம் இருக்கணும். ஸோ மற்ற சப்ஜெக்ட் எல்லாத்தையுமே நம்ம கன்கரண்ட் லிஸ்ட்டில் மூவ் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து இப்போ ஒரு மாநிலம் வந்து ஒரு மசோதா வந்து பாஸ் பண்ணுறாங்க, பார்லிமெண்ட்டுக்கு வந்து ஒரு ஸ்டேட் வந்து பில்லு பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பில்லை வந்து பிரசிடென்ட் வந்து ரிஜெக்ட் பண்ணலாம், இல்லைன்னா வித்ஹோல்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான ரீசன் அவர் பண்ணார்னா அவர் எதுக்காக பண்ணாரு அப்படின்றத ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட அவர் கம்யூனிகேட் பண்ணிடணும், சொல்லிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து சென்டர் நினைச்சாங்கன்னா ஸ்டேட்டோட கன்சென்ட் இல்லாமல் அந்த ஸ்டேட்ல ஆர்ம்டு ஃபோர்ஸஸை இறக்குறதுக்கு சென்டருக்கு அதிகாரம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்கிற சப்ஜெக்ட் ரிலேட்டடாக ஏதாவது சட்டம் கொண்டு வர்றாங்க அப்படின்னா அப்படி அந்த சட்டம் கொண்டு வர்றதுக்கு முன்னாடி சென்டர் வந்து ஸ்டேட்டை கன்சல்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து நம்ம சட்டமன்றத்தில் வந்து கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ்னு இருப்பாங்க. ஸோ கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸை வந்து டிஸ்மிஸ் பண்ணுற அதிகாரம் வந்து கவர்னருக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து கவர்னரோட பதவி காலம் வந்து அஞ்சு வருஷம். ஸோ கவர்னர் அப்பாயின்மெண்ட் பண்ணுறது வந்து பிரசிடென்ட். ஸோ பிரசிடென்ட் நினைச்சாருன்னா அவர் வந்து அந்த பதவியில் இருக்கலாம், இல்லைன்னா அவர் வந்து பதவி நீக்கம், அவரோட செய்கை பிடிக்கலைன்னா பதவி நீக்கம் பண்ணிடலாம். அந்த அதிகாரம் வந்து பிரசிடென்ட்டுக்கு இருக்கு. ஸோ அந்த பிரசிடென்ட் வந்து வேலிடான ரீசனுக்கு மட்டும்தான் அவரோட அஞ்சு வருஷத்துல வந்து கை வைக்கணும். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா அவரோட அந்த அஞ்சு வருஷத்தை வந்து அவங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து இப்போ ஒரு ஸ்டேட்ல வந்து ஒரு கவர்னரை அப்பாயின்மெண்ட் பண்றாங்க அப்படின்னா அந்த ஸ்டேட்ல இருக்கிற சீஃப் மினிஸ்டர் கிட்டையும் அவங்க கன்சல்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதை வந்து நம்ம கான்ஸ்டியூஷன்ல கொண்டு வரணுன்ற மாதிரியும் சொல்லியிருப்பாங்க.
அடுத்து பாராளுமன்றத்தால் கோரிக்கை வைக்கப்படாவிட்டால், அதாவது பாராளுமன்றம் கோரிக்கை வச்சா மட்டும்தான் ஒரு மாநிலத்தில் இருக்கிற அமைச்சருக்கு எதிராக விசாரணை ஆணையம் வந்து ஃபார்ம் பண்ணணும். அப்படி பாராளுமன்றம் கோரிக்கை வைக்கலைன்னா விசாரணை ஆணையம் வந்து ஃபார்ம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இவங்க கோரிக்கை வச்சா அவங்க வந்து விசாரணை ஆணையம் ஃபார்ம் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா அவங்க ஃபார்ம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா வந்து யூனிஃபார்மாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து என்னன்னா பிளானிங் கமிஷன், ஃபினான்ஸ் கமிஷன் இது ரெண்டுமே ரீசனபிளாக இருக்குது, இது அப்படியே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இதெல்லாமே தான் சர்க்காரியா கமிஷனில் இருக்கிற இம்பார்ட்டண்ட்டான ரெக்கமெண்டேஷன்ஸ். அடுத்த கமிட்டி வந்து ராஜமன்னார் கமிட்டி. இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நைன்டீன் சிக்ஸ்டி நைனில் ஃபார்ம் பண்ணுறாங்க. ரிப்போர்ட் வந்து நைன்டீன் செவன்ட்டி ஒனில் சப்மிட் பண்ணுறாங்க. இதுலேயுமே மூணு மெம்பர்ஸ் தான் இருந்தாங்க. ஹெட் வந்து டாக்டர் பி வி ராஜமன்னார், இவர் கீழே ரெண்டு மெம்பர்ஸ் வந்து doctor A Lakshmanaswamy, doctor P Chandra Reddy. இவங்க என்னென்ன ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் கொடுத்தாங்க, அதில் எது இம்பார்ட்டன்ட் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இவங்க வந்து இன்டர்ஸ்டேட் கவுன்சிலை வந்து இம்மிடியட்டாக ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஃபினான்ஸ் கமிஷனை வந்து பெர்மனன்ட் பாடியாக கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து ஃபினான்ஸ் கமிஷனை வந்து ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க, அப்படி இல்லாமல் இதை பெர்மனண்ட்டாக கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து பிளானிங் கமிஷனை தூக்கிட்டு அந்த இடத்துல சட்டப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட ஒரு அமைப்பை கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஏன்னா பிளானிங் கமிஷன் வந்து ஒரு ஸ்டாட்யூட்டரி பாடி கிடையாது. அடுத்து பிரசிடென்ட் ரூல்ஸ் பற்றி சொல்கிற ஆர்டிகல்ஸ் எல்லாத்தையுமே ஒமிட் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. என்னென்ன ஆர்டிகல்ஸ்னா article three fifty six, three fifty seven, three sixty five இது எல்லாத்தையுமே ஒமிட் பண்ணிடணும். அதாவது பிரசிடென்ட்டோட ரூல் வந்து ஒரு ஸ்டேட்ல இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து சட்டசபையில வந்து கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸை டிஸ்மிஸ் பண்ற அதிகாரம் கவர்னருக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இது சேம் சர்க்காரியாலேயும் சொன்னது தான். அடுத்து யூனியன் லிஸ்ட்லையும் கன்கரண்ட் லிஸ்ட்லையும் இருக்கிற சில சப்ஜெக்டை ஸ்டேட் லிஸ்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து ரெசிடியரி பவர்ஸ். ரெசிடியரி பவர்ஸ்னா union list, state list, concurrent list இது மூணுலையும் சொல்லப்படாத சில சப்ஜெக்ட் இருக்குல்ல, அதுதான் ரெசிடியரி பவர்ஸ். அது ரிலேட்டடாக சட்டம் இயற்ற அதிகாரம் ஸ்டேட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஆல் இந்தியா சர்வீசஸ் எல்லாத்தையுமே அபாலிஷ் பண்ணிடணும். All India service, I A S, I P S, I F S இது எல்லாத்தையுமே ரத்து பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த ராஜமன்னார் கமிட்டி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணனால மோஸ்ட்லி இது வந்து ஸ்டேட்டுக்கு தான் நிறைய அதிகாரம் இருக்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் சர்க்காரியா கமிட்டி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணனால நிறையா வந்து சென்ட்ரலுக்கு வந்து ஃபேவராக இருக்கும். அதனால நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து அவங்க அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் அந்த சர்க்காரியா கமிட்டி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணி ஸ்டேட்டுக்கு நிறையா ஃபேவர் பண்ணனால இவங்க சொன்ன எந்த ரெக்கமெண்டேஷன்ஸுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அக்செப்ட் பண்ணிக்கல, எல்லாத்தையுமே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இவ்வளோ தான் சென்டருக்கும் ஸ்டேட்டுக்கும் இருக்கிற Administrative Relations. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சென்டருக்கும் ஸ்டேட்டுக்கும் இருக்கிற ஃபினான்ஷியல் ரிலேஷன்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எக்ஸாம் ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்க மறக்காம Shine Way Materials சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. All the best.